Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பல வருடங்களாக குழந்தைக்காக குழந்தை பேர் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரத நாள் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் வந்து டெய்லி ப்ரெக்னென்சி, அதுவும் நேச்சுரல் ப்ரெக்னென்சி சம்மந்தமாக ஏதாவது ஒரு வீடியோ, அது வந்து டயட் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது மூலிகை மருத்துவமாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து டெய்லி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கும். அந் அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காகவே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சில விரதங்கள், விரத முறைகள், பண்டிகைகள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க குழந்தை பேறு தரக்கூடிய முருகப்பெருமானோட அருள் கிடைக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாளை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இது வந்து ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த முருகப்பெருமானே அவதரித்த நாள் தான் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாள். ஸோ இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட அவதாரம், அதாவது அவரே பிறந்த தினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இந்த நாளை நம்ம முழு மனதோடு அனுஷ்டித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம ஒவ்வொரு மாதமுமே மாத சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே வரோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இருந்தாலும் நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியல. நேற்று கூட நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா வைகாசி விசாகத்தை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இந்த வைகாசி விசாகத்துக்கு நீங்கள் குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்க என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதே மாதிரி வைகாசி விசாகம் வந்து எந்த தேதியில் நம்ம விரதம் இருக்கணும், ஏன்னா அதுலேயும் ஒரு குழப்பம் இருக்குது. ரெண்டு தேதி வச்சுட்டு எல்லாருமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் முருகப்பெருமான் வந்து அவ அவதரிச்சிருக்காரு.
ஸோ இந்த நாளில் நம்ம அவரை முழு மனதோடு நம்பி கையேந்தி குழந்தை பாக்கியத்தை கூடு முருகா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட கோரிக்கைகள் கைகூடி வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. குழந்தை பாக்கியத்துக்காக மட்டும் இல்லை, நம்ம சேனல் வந்து குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நான் அதை மெயினாக சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் இந்த வைகாசி விசாகத்தை நல்லபடியாக அனுஷ்டிச்சிங்கன்னா அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம், நல்ல முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது என்றைக்கு வருது அப்படின்னா வர்ற புதன்கிழமை, அதாவது இன்றைக்கி திங்கள் இருபதாம் தேதி, நாளை தி செவ்வாய் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி, புதன்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி. வர்ற இருபத்தி இரண்டாம் தேதி தான் வந்து வைகாசி விசாக விரதம் வந்து நம்ம இருக்க வேண்டிய நாள். இது வந்து இந்த இருபத்தி ரெண்டா இல்லை இருபத்தி மூணா அப்படின்னு ரெண்டு பேருக்கு எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்ற நாள்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் ரொம்ப மெயின் அப்படிங்கிறதுனால இருபத்தி இரண்டாம் தேதியே வந்து வைகாசி விசாகத்தை நம்ம அனுஷ்டிக்கலாம். அன்னைக்கே நம்ம விரதமும் இருந்துக்கலாம். இந்த விரத முறை அப்படிங்கிறது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நிறைய நியூ மெம்பர்ஸ் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்காக விரத முறை என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்லிடுறேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து நான் சொன்ன மாதிரி அன்றைக்கி நைட்டு வரைக்குமே வந்து நீங்கள், அதாவது ஒரு ஒம்பது மணி வரைக்குமே நீங்கள் வந்து விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நமக்கு விசாக நட்சத்திரமும் முக்கியம், பௌர்ணமியும் முக்கியம். இல்லை எனக்கு விசாக நட்சத்திரம் இருக்கிறது முக்கியம், எனக்கு அதுவே போதும், நைட்டு வரைக்கும் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்றவங்க மாலை ஆறு மணியோட விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா அதுக்கப்புறமா பௌர்ணமி வந்துருச்சு, நிலா வந்துருச்சு அப்படின்னா பார்த்துட்டு ஒன்பது மணி வரைக்கும் கூட நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம், தப்பில்லை. அதுக்கு மேலே நீங்கள் விரதம் விட்டுக்கலாம், ஒன்பது மணி போலேயே நீங்கள் விரதம் விட்டுக்கலாம். ஸோ இதுதான் கணக்கு. அப்போ காலையில் ஆறு மணிக்கே வந்து நீங்கள் வீட்டில் முருகப்பெருமான் படத்துக்கு மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி ஷட்கோண கோலம் போட்டு, அதாவது சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு ஆறு தீபங்கள் நெய் தீபங்கள் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எது வேணாலும் வைக்கலாம். உங்களால் முடியும், நீங்கள் விருப்பப்பட்டு செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சர்க்கரை சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், புளியோதரையாக இருக்கலாம், லெமன் சாதமாக இருக்கலாம், ஒரு டம்ளர் பாலாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாயசமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இல்லை என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னா வெறும் ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி காலையில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி முழு முருகனை நினச்சி கும்பிட்டு ஈவினிங் வந்து பக்கத்தில் இருக்க முருகன் ஆலயத்துக்கு போய் அங்கேயும் நெய் தீபம் போட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா முருகன் ஆலயத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் நடக்கும். விதவிதமான பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இப்படின்னு நிறைய இது நடக்கும். ஸோ இந்த கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால முருகனை முழுக்க முழுக்க குளிர்ச்சி வி குளிர்விக்கிற மாதிரியான அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த முருகன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவார். அதுக்கு வந்து நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், ஜவ்வாது வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம். இப்படி வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலில் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போக போகிறீங்களோ அந்த கோயிலில் கேட்டுக்கோங்க. இல்லை டீஃபால்ட்டாக எல்லா கோயிலையுமே பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ பால் வாங்கி கொடுத்துடலாம். இப்படி நீங்கள் வந்து வீட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி விளக்கேற்றி நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி ஈவினிங்கும் இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அனுஷ்டிச்சாலே போதும். வீடை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும், நான்வெஜ் புழங்கக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது. இரு ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் வந்து வைகாசி விசாகத்தை நல்லபடியாக கொண்டாடிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நிச்சயமாக முருகன் வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவார். இது இல்லாமல் இல்லை நான் வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் விரதம் இருக்க முடியும், விரதம் வந்து இருக்கணும்னு வேண்டி இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அன்றைக்கி நீங்கள் விரதம் இருக்கலாம். உங்களோட உடல் நிலையை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இருந்திருக்கலாம். பட்டினி விரதம் இருக்கிறவங்க இது கோடைக்காலம்ங்கிறதுனால தண்ணி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லது. தண்ணி மட்டுமே நிறைய குடிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். இல்லை உங்களால் வந்து ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா பால் விரதம், மூணு வேளையும் ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா பால் பழ விரதம், பாலும் பழமும் மட்டும் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது, வெறும் பழ விரதம் அப்படின்னு இருந்துக்கலாம். இல்லை மிளகு விரதம் இருக்கலாம், மூணு வேளையுமே ஒரு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கிறது. இல்லைன்னா ஒரு பொழுது இருக்கலாம், அதாவது காலை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு மத்தியானம் விரதம் விடுறது. ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வந்து உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. எந்த முறையில் நீங்கள் முருகனை மனமுருகி வேண்டுனாலும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல நம்பிக்கையோடு அந்த நாளை வந்து நீங்கள் அனுஷ்டி அனுஷ்டிச்சாலே போதும். ஸோ இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை பற்றி கேட்டிருந்தீங்க, விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.